அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களே, இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் பிறந்தவர்கள் ஏதாவது ஒரு சரித்திரம் படைக்கணும். அந்த சரித்திரத்தை படைக்க வைக்கக்கூடிய கிரகம் யார் அப்படிங்கிறது தெரியணும். சரித்திரம் படைக்க வைக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் தான், வேறு யாராலையும் முடியாது. ஏன்னா சனியை வந்து எந்த கிரகமும் வந்து என்ன சொன்னான்னா ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோ வலிமையானது. அப்போ சரித்திரம் படைக்க சனியை வந்து என்ன சொன்னான்னா பிடிக்கணும். அப்போ சனியை பிடித்து வந்து நம்ம என்ன செய்யணும், எப்படி வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை வந்து நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அந்த விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இன்றைக்கி ஒரு ரகசியம் சொல்ல போகிறேன். இது ஒரு அற்புதமான ரகசியம். இந்த பழைய காலத்து நம்ம சைக்கிள்களில் பெல் இருக்கு இல்லையா, பெல் அடிப்போம். அது வந்து என்ன சொல்கிறேன்னா கிளியஞ்சட்டி எனக்கா இரும்பு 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 அந்த பெல் இருக்கு இல்லையா, அதை ஒன்று வாங்கி அதில் இருக்கிற ஓட்டையை வந்து என்ன சொன்னான்னா நல்லா வெல்டு பண்ணிடணும். நல்லா வெல்டு பண்ணி தண்ணி ஊற்றி பாருங்கள், ஒழுகாத அளவுக்கு வந்து எல்லார் வீட்டிலையும் ஒரு இரும்பு விளக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த இரும்பு விளக்கை வந்து என்ன சொல்லலான்னா வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒம்பது, சனிக்கிழமை சனி ஓரையில் என்ன செய்யணும், இழுப்ப எண்ணெய் இழுப்ப எண்ணெய் நெய், விளக்கெண்ணெய், இந்த மூணு எண்ணெயை மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கிடுங்க. ஒரு இழுப்ப எண்ணெய் வந்து என்ன சொன்னா ஒரு நூறு நூறு நெய் ஒரு நூறு நூறு விளக்கெண்ணெய் ஒரு நூறு, இதை மூணையும் வந்து ஒரு பாட்டிலில் மிக்ஸ் பண்ணி நல்லா குலுக்கி வச்சுக்கிடணும். வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து சிகப்பு நூல், கருப்பு நூல், வெள்ளை நூல் சேர்த்து ஒரு திருப்பி விடணும். போடலாம். இந்த இது இருக்கு இல்லையா, எம்ப்ராய்டரி நூல் இருக்குல்ல, எம்ப்ராய்டிங் நூல் இருக்குல்ல, அந்த எம்ப்ராய்டிங் நூல் வாங்கி வந்து சொன்னோன்னா ஒரு ஒரு சாணில் வந்து அரைச்சான் மூணு நூல்களையும் வந்து சிகப்பு நூல், கருப்பு நூல், வெள்ளை நூலை வந்து என்ன சொன்னாங்கன்னா எல்லாம் ஒன்று போல் கரெக்டாக வெட்டி அப்படியே திரிச்சிடணும். திரித்து இந்த மூணு எண்ணெயும் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து அழகாக தெரியா போட்டு காலையில் ஆறு டு ஏழோ, ஆறு டு ஏழு தான் எல்லா மனிதனுக்கும் சரியாக வரும். அப்போ எல்லா மனிதனுக்கும் சரியாக வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நித்திய கடமைகளை முடிச்சுட்டு குளித்து முடிச்சுட்டு எல்லாம் செஞ்சுட்டு இந்த விளக்கை ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் வச்சே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இழுப்பெண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் இதை மிக்ஸ் பண்ணி பெல்லு ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. இரும்பு பெல் அழகாக இருக்கும். நீங்கள் அதிலெல்லாம் விளக்கு போட்டிங்கன்னா வந்து சூப்பராக இருக்கும். அதில் வந்து ஒரு என்னுடைய குருநாதர் இதை சொன்னார், இந்த மாதிரி வந்து எப்பயுமே நீ போ போட்டுக்கோ. என்ன காரணம்னா, தொழில் ஓடாத நேரத்தில் இரும்பு விளக்கு போட்டோம்னா என்ன சொன்ன தொழில் ஓடும் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி வந்து இரும்பு வந்து அதை ரெடி பண்ண அந்த காலங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு மேலாச்சு. அதை அதை கொண்டு போய் ஒரு கடையில் போய் கேட்டு பழைய பெல்லு வாங்கி அதை அடைச்சி நீட் பண்ணி அப்போல்லாம் அந்த இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னா ஜோதிடம் படிக்கும்போது வந்து ஒரு ஆர்வம், அதனால் வந்து என்ன வெற்றி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மைகள்லாம் நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா, இதை சனிக்கிழமை சனிக்கிழமை சனி ஓரையில் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் ரெகுலராக இதை வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மூணு எண்ணெய் கலந்து சிவப்பு நூல், கருப்பு நூல், வெள்ளை நூல் சேர்த்து தெரியா போட்டு அழகாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சின்ன நிவேதானம். சின்ன நிவேதானம் என்பது சனிக்கு பிடித்தது வந்து இளநீர். சனிக்கு பிடிச்சது இளநீர். இளநீர் ஒன்று வாங்கி வச்சு அந்த இளநீர் தண்ணியை வச்சு சனியோடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வடக்க பார்த்து உட்காந்து அழகாக சொல்லி ஒரு மணி நேரம் விளக்கெரிய விட்டு அந்த எதிர்க்கில் இளநீ தண்ணியை அழகாக குடிங்க. இப்படி எந்த ஒரு மனிதன் வந்து சரித்திரம் படைக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ, நம்ம ஏதாவது வாழ்ந்ததுக்கு என்ன அடையாளத்தை விட்டு விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறோமோ, அந்த அந்த எண்ணங்கள் உங்களுக்கு உதயமாகிவிட்டது என்று சொன்னால், இந்த நான் சொன்ன வழிபாடை கரெக்டாக செய்யுங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாலும் நீங்களும் ஒரு சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு நபராக மாறுவீர்கள். ஏதோ ஒரு துறை உங்களுடைய பெயர் வெளியே வரும். உங்களை தேடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மக்கள் வருவார்கள். உங்கள்கிட்ட ஒரு கலை ஏதோ ஒன்று எந்த ரூபத்திலையும் இதை நீங்கள் செயல்படுத்தும் போது உங்களுக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைக்கும். இதை சரித்திரம் படைக்க சனி பகவானுக்கு சனிக்கிழமையா சனி ஓரை ஆறு டு ஏழு, ஒன்று டு ரெண்டு, எட்டு டு ஒம்பது, இதில் எந்த டயத்தில் உங்களுக்கு ஒத்து வருதோ அதை பண்ணி அதற்கு சின்ன இளநீர் இளநீர் வந்து ஒரு ஒரு டம்ளர் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அந்த சனியோடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். சொல்லி நீங்கள் வந்து இந்த காரியத்தை வந்து என்ன சொன்னான்னா சரித்திரம் படிப்பதற்கு சனி பகவானை நீங்கள் இந்த மாதிரி செயல்படுத்தினீர்கள் நீங்கள் சொன்னால் நீங்களும் பெரிய வெற்றியாளர்களாக வருவீர்கள் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நான் சொல்லலை, கண்டிப்பாக எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து இதே இன்னொரு விஷயம், கடன் தொல்லை நீங்க. அப்போ கடன் தொல்லை நீங்கணும் அப்படின்னா கடன் தொல்லை நீங்கணும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே மாலை ஐந்து மணி டு ஆறு மணி கடன் தொல்லை நீங்கள் நீங்க வேண்டும் என்று சொன்னால் மந்தாரை பூ என்று ஒரு பூ இருக்கிறது. மந்தாரை பூ. அந்த மந்தாரை பூ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எப்பயுமே மாலையில் பூக்கக்கூடிய பூ தான். மந்தாரை என்பது மாலையில் பூக்கக்கூடிய பூ. அந்த பூவை வந்து நரசிம்மருக்கு வைத்து இதற்கான வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பால் பாயாசம் பால் பாயாசம் வைத்து வழிபட. அப்போ இந்த கோயில் கோயிலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பால் பாயாசம் எப்படின்னா மடப்பள்ளியில் செய்ய கொடுக்கலாம். ரொம்ப கடன் இருக்குது, கோடிக்கணக்கில் இருக்குது, இருபது கோடி இருக்குது, முப்பது கோடி இருக்குது, அதை நான் சரி பண்ணுவதற்கு திண்டாடுகிறேன், கஷ்டப்படுகிறேன் என்று நினைப்பவர்கள் கடன் தொல்லையிலிருந்து விடுபட, வாழ்க்கை ஃபுல்லாகவே வட்டி கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருப்பவர்கள், எந்த இது எல்லா காலத்திலும் வந்து என்ன சொன்னால் மாலை அஞ்சு டு ஆறு தான். மந்தாரை பூ வந்து என்ன சொன்னான்னா வந்து நரசிம்மமூர்த்திக்கு வச்சு பால் பாயாசம் வச்சு ஒரு விளக்கு ஒரு விளக்கு நல்லெண்ணெய் தீபம் கூட போடலாம். அல்லது வீட்டிலே நான் செய்ய போகிறேன் அப்படின்னா அஞ்சு டு ஆறு ஒரு நரசிம்மமூர்த்தி படம் ஒன்று ரெடி பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு சிலை ரெடி பண்ணுங்க. ரெடி பண்ணி அந்த சிலையை எடுத்து வச்சு ஒரு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. மந்தாரை பூ வந்து அவருடைய பாதத்தில் வைங்க. வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஞ்சு டு ஆறு இந்த காலத்தில் வந்து நீங்கள் இந்த மந்தாரை பூவை வைத்து வந்து என்ன சொன்னால் நரசிம்ம மூர்த்தியை வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கட்டுக்குள் வரும். இந்த மன்னா மஞ்ச மந்தாரை பூவுக்கு இன்னொரு பேர் உண்டு, அஞ்சு மணி பூ அப்படின்னு.
இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கிறது. அது முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள், நம்மளுடைய முன்னோடிகள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம வந்து என்ன சார் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். தெரிஞ்சு வச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வந்து வழிபாட்டால் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. என்ன கொஞ்சம் லேட்டாகும், பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தவன் சாதிப்பான். பொறுமை இல்லாமல் வந்து திரும்ப திரும்ப இங்கே போய் அங்கே போய் கும்பிட்டு, அங்கிட்டு போய் கும்பிட்டு, இங்கிட்டு போய் கும்பிட்டு எதையும் சாதிக்க முடியாது. அதனால் பொறுமையாக இருந்து நீங்கள் வந்து சாதனை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நான் சொன்ன சில நடைமுறைகளை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தி பாருங்கள். ஆர்வத்துடன் செயல்படுங்கள். ஆர்வத்தோடு செயல்படணும். ஆர்வம்தான், அந்த ஆர்வம்தான் ரொம்ப கேட்சிங் கெப்பாசிட்டியாக இருக்கும். அப்போ இறைவனிடம் போய் ரொம்ப ஆர்வமாக இருங்க. ஏன்னா அவர் பதிலுக்கு பேச மாட்டார், பதிலுக்கு பேச மாட்டார். நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன ஆர்வம் பண்ணாலும் அவர் எதுவுமே பதில் பேச மாட்டார். மனிதனிடம் போய் வந்து எதையுமே நிறைய நோண்டாதீங்க. அவர்கள் என்ன செய்வார்? அவர்களும் உங்களை மாதிரி மனிதர்கள் தான். உங்களை விட நாலு அஞ்சு தெரிஞ்சிருப்பாங்க. அதுக்காக அவர்கள் கடவுள்களா? கிடையாது. அதனால் கண்டிப்பாக கடன் தொல்லை நீங்க மந்தாரைப்பூ. கடன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வரும்போது மந்தாரைப்பூ ஞாபகம் வந்துடணும். சரித்திரம் படைக்கணும்னா சனி பகவானை பிடிக்கணும். இதெல்லாம் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள அற்புதமான ரகசியங்கள். பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.